நடப்பு ஐபிஎல் தொடரில் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணி படுதோல்வி அடைந்தது. இந்த போட்டியில் லக்னோ முதலில் பேட்டிங் செய்து மிகவும் மெதுவாக விளையாடி 167 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இப்படியான நிலையில் திருப்பி விளையாடிய ஹைதராபாத் அணி இலக்கை வெறும் 9.4 ஓவர்களில் எட்டி ஆச்சரியப்படுத்தியது. இதன் காரணமாக லக்னோ அணியின் டாப் ஆர்டர்கள் விளையாடிய விதம் அந்த அணியின் உரிமையாளர்களுக்கு அதிருப்தியை உருவாக்கியது. இதன் காரணமாக அவர் நடுமைதானத்தின் கேப்டன் KL ராகுலுடன் விவாதத்தில் ஈடுபட்டார். இதுதான் தற்பொழுது பெரிய விமர்சனமாகி வருகிறது. இது குறித்து வீரேந்திர சேவாக் கூறுகையில், உரிமையாளர்கள் டிரெஸ்ஸிங் ரூமில் வீரர்களை ஊக்குவிக்க வேண்டும். வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்களின் முடிவுகளில் தலையிட்டு அணி உரிமையாளர்கள் கேள்வி கேட்க துவங்கும் பொழுது விஷயங்கள் மோசமாக மாறிவிடும். அணி உரிமையாளர்கள் எந்த வீரர்களையும் நோக்கி விரல் நீட்டி கேள்வி கேட்க முடியாது. இவர்கள் அனைவருமே வியாபாரிகள். இவர்கள் லாப நஷ்டத்தை மட்டுமே கணக்கு போடுகிறார்கள். எந்த பெரிய வேலைகளையும் செய்யாமல் வருடத்திற்கு 400 கோடி சம்பாதிக்கிறார்கள். இது அவர்களுக்கு ஒரு வியாபாரம். எனவே அவர்கள் வீரர்களை பற்றி கவலைப்படுவதில்லை. அணி உரிமையாளர்களின் வேலை வீரர்களை ஊக்குவிப்பு செய்வதாக இருக்க வேண்டும். இப்படி வீரர்களிடம் நடந்து கொண்டால் எந்த வீரரும் அணிக்காக விளையாட வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். உங்கள் அணியை விட்டு ஒரு வீரர் வெளியேறினால் நீங்கள் பூஜ்ஜியம் ஆக்கிவிடுவீர்கள். நான் பஞ்சாபுடன் இருந்த பொழுது அவர்கள் 5வது இடத்தில் இருந்தார்கள். நான் அந்த அணியை விட்டு வெளியேறிய பிறகு அவர்கள் 5வது இடத்தை அடையவில்லை என்று கூறியிருக்கிறார். முன்னதாக மே 11ஆம் தேதி நடைபெற்ற 60வது லீக் போட்டியில் கொல்கத்தாவிடம் 18 ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை தோற்றது. மழையால் 16 ஓவர்களாக நடைபெற்ற அந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த கொல்கத்தா 157/7 ரன்கள் எடுத்து அசத்தியது. அதிகபட்சமாக வெங்கடேஷ் ஐயர் 42, நிதிஷ் ராணா 33 ரன்கள் எடுத்தனர். மும்பை சார்பில் அதிகபட்சமாக வழக்கம் போல பும்ரா 2, பியூஷ் சாவ்லா 2 விக்கெட்கள் எடுத்தனர். ஆனால் இதைத் தொடர்ந்து 158 ரன்கள் துரத்திய மும்பை தடுமாற்றமாக விளையாடி 16 ஓவரில் 139/8 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. அந்த அணிக்கு ரோஹித் சர்மா 19, சூரியகுமார் யாதவ் 11, கேப்டன் ஹர்திக் பாண்டியா 2 ரன்களில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்தனர். இந்த போட்டியில் மும்பை அணியின் நாயகன் ரோஹித் சர்மா மற்றும் உலகின் நம்பர் 1 T20 batsman Suryakumar Yadav ஆகியோர் அதிக பந்துகள் எதிர்கொண்டு குறைந்த ரன்களில் அவுட் ஆனது தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இந்நிலையில் நீங்கள் எவ்வளவு பெரிய பேட்ஸ்மேனாக இருந்தாலும் தரமான பந்துக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர்களை வீரேந்திர சேவாக் விமர்சித்துள்ளார். இது பற்றி கிரிக்பக்ஸ் இணையத்தில் யார் நன்றாக பந்து வீசினாலும் அவர்களை நீங்கள் மதித்து விளையாட வேண்டும். ஒருவேளை 2 விக்கெட்டுகள் விழாமல் போயிருந்தால் ரோஹித் சர்மா மற்றும் சூரியகுமார் ஒரு ஓவர் முன்னதாகவே போட்டியை முடித்திருப்பார்கள். இருப்பினும் வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா, ரசல், ஸ்டார்க் ஆகியோர் நன்றாக பந்து வீசினார்கள். எனவே நீங்கள் ஸ்பின்னர்களை எதிர்கொண்டு விக்கெட்டை விடாமல் விளையாடி இருந்தால் மும்பை வென்றிருக்கும். நீங்கள் பேட்டிங் செய்ய வரும்போது ஈகோவுடன் வரக்கூடாது. ஒன்று சாதாரணமாக எதிர்கொள்ள வேண்டும் அல்லது மோசமான பந்தை தண்டிக்க வேண்டும். ஆனால் நன்கு செட்டிலான பின்பு ரோஹித் சர்மா மற்றும் சூரியகுமார் குறைந்தது 5 பவுண்டரிகள் அடித்திருக்க வேண்டும். நீங்கள் ரோஹித் சர்மா அல்லது சூரியகுமாராக இருக்கலாம், ஆனால் பவுலரை மதிக்கவிட்டாலும் குறைந்தது நீங்கள் நல்ல பந்துகளை மதிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதற்கிடையே இந்த ஐபிஎல் தொடருடன் தோனி ஓய்வு பெற இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர் CSK அணியின் ஒவ்வொரு போட்டியிலும் ரசிகர்களை மகிழ்விக்கும் வகையில் கடைசி சில ஓவர்கள் மட்டும் பேட்டிங் செய்து வருகிறார். அவருக்கு காலில் காயம் இருப்பதால் ரன் ஓடுவதில் சிரமம் உள்ளது. எனவே 4 மற்றும் 6 அடிப்பதிலேயே அதிக கவனம் செலுத்தி வருகிறார். அதனாலேயே தோனியின் ஸ்ட்ரைக் ரேட் மிக அதிகமாக உள்ளது.
இது பற்றி வீரேந்திர சேவாக் பேசுகையில், தோனியின் பேட்டிங் வரிசை குறித்த விவாதத்தை நாம் முடித்துக் கொள்ள வேண்டும். அவர் என்ன செய்கிறார் என அவருக்கு தெரியும். அது அவருடைய விருப்பம். நீங்கள் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவர் இருக்கும் ஃபார்முக்கு, அவர் வைத்திருக்கும் ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு, அவர் செய்யும் பேட்டிங்கிற்கு இணையாக மற்ற சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களும் விளையாட வேண்டும். குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியின் டேரில் மிட்செல் மற்றும் மொயின் அலி, சுதர்சன் மற்றும் கில் ஆட்டத்துக்கு இணையாக ஆடவில்லை. யாராவது ஒருவர் சதம் அடித்திருக்க வேண்டும். அதே போல ஜடேஜா அல்லது சிவம் துபே 20 பந்துகளில் 50 ரன்கள் எடுத்திருந்தால் இலக்கை நெருங்கியிருக்கலாம் என்றார் சேவாக். மேலும் தோனியின் பேட்டிங் வரிசை பற்றி நான் விவாதிக்க மாட்டேன். அவர் எங்கு பேட்டிங் செய்தாலும் எனக்கு கவலை இல்லை. அவர் நன்றாக பேட்டிங் செய்கிறார், ரசிகர்களை மகிழ்விக்கிறார். சிஎஸ்கே வெற்றி பெற்றால் என்ன, தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு என்ன? அவர் ரசிகர்களை மகிழ்விக்கிறார், அவ்வளவுதான் என்றார் சேவாக்.